உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற தலைப்பில் தே.மு.தி.க பொதுச் செயலாளர் பிரேமலதா ஆகஸ்ட் மூன்று முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளதாக அக்கட்சியின் இளைஞரணி செயலாளர் விஜயபிரபாகரன் தெரிவித்துள்ளார். கோவையில் ரோட்டரி சங்க விழாவில் பங்கேற்ற அவர், கட்சியை வலுப்படுத்தவும் மக்கள் மனதில் நம்பிக்கையை மீண்டும் விதைக்கும் வகையிலும் அந்த பயணம் இருக்கும் என்று கூறியுள்ளார். கடலூரில் ஜனவரி மாதம் நடைபெறும் மாநாட்டில் கூட்டணி குறித்து தெரிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஆகஸ்ட் மூணு கும்மிடிப்பூண்டியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். உள்ளம் தேடி இல்லம் நாடி, அதான் எங்களோட கேப்ஷன். அதாச்சும் தமிழ்நாடு முழுவதும் ஆகஸ்ட் மூணுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் எங்களோட சுற்றுப்பயணம் இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் அது முதல் கட்டமாக ஒரு சில தொகுதிக்கு இப்போ போகிறோம். இரண்டாம் கட்டம் உங்களுக்கு தலைமை விகிதங்கள் அறிவிப்பாங்க. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் கட்சியை ம வலுப்படுத்தியும் மக்கள் மனதில் நம்பிக்கையை மீண்டும் விதைக்கிறதுக்கும் இந்த ஒரு பயணம் இருக்கும். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் எங்கள் பொதுச் செயலாளர் ஓட தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்களோட மக்களோட எங்களோட பயணம் இருக்கும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.